வணக்கம். மேஷ ராசி சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற ராசிகளில் அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய ராசிகளாக மேசராசி. சனி பகவான் பாவகிரகம். இந்த பாவகிரகம் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை வாய்ந்து அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற கிரகமாகவே மாறிவிடுவார். சனி பகவான் ஏற்கனவே பதினோராம் ராசியில் அமர்ந்திருந்த மேசராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெற்றால் எந்த அளவுக்கு நற்பலன்களை தருவார் என்பதை இந்த பதிவில் பார்த்து விடலாம். சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற நாளாகப்பட்டது பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ரம் பெறுவார். வக்ரம் என்கின்ற பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பாக மாறும். இயல்பாகவே முன்னுக்கும் பின்னுமாக சுற்றுகின்ற இந்த நிலையை உருவாக்குவது சூரிய பகவான். சனி பகவான் இருக்கின்ற ராசிகளிலிருந்து ஐந்தாம் ராசியில், அதாவது கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார். கும்பம் ஒன்று என்று கணக்கிட்டால் இரண்டாவதாக மீனமும், மூன்றாவதாக மேசமும், நான்காவதாக ரிஷபமும், ஐந்தாம் ராசியாக மிதுனமும் வரும். இந்த மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த வக்ர நிவர்த்தி என்பது நூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகு நடக்கக்கூடியது. இதில் மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே மேசராசியில் சனி பகவான் நீசம் பெறுவார்.
அப்படி நீசம் பெறுகிறார் என்றாலே இந்த ராசிக்கு அவர் பாதக அதிபதியாகவே இருப்பார். மேச ராசிக்காரர்களுக்கு பத்திற்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சனி பகவான் பாதக அதிபதினு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே போட்டிருக்குமே, சனி பகவான் மேச ராசியில் நீசம் பெறுவார். இதே செவ்வாயின் இன்னொரு ராசியான விருச்சக ராசியில் பகை பெறுவார். ஆகையால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதனால் வரையில் பதினோராம் இடத்தில் இருந்த சனி பகவான் நற்பலன்களை தராமல் இருந்திருந்தால், அதிகப்படியான வளர்ச்சிகளை கொடுக்காமல் இருந்தால், முன்னேற்ற பாதைக்கு வழி சொல்லாமல் இருந்தால், வழி காட்டாமல் இருந்தால், இந்த நூற்றி ஐம்பது நாட்கள் என்பது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கின்ற கிரகமாகவே மாறுவார் சனி பகவான். சனி பகவான் ஒரு புரியாத புதிர் கிரகம். எந்த நாளில் நல்லது செய்வார், எந்த நாளில் கெட்டது செய்வாருன்னு யாருக்குமே தெரியாது. ஜோதிடத்தில் கரை கண்டவர்கள் கண்டறிந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு பலனும் பார்க்கும்போது மனசுக்குள் சிறிது அச்சம் தட்டும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் எப்பவுமே நல்லது செய்ய மாட்டார். அவர் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பதினோராம் இடங்களில் இருக்கும்போது மிதமிஞ்சிய வளர்ச்சியை கொடுப்பார் என்பது ஜோதிட விதி. அந்த வகையில் சனி பகவான் வக்கரம் பெறுகின்ற இந்த நூற்றி ஐம்பது நாட்கள், வக்கரம்னா என்னன்னு தெரியுங்களா? வக்கரம் என்பது சூரிய பகவானை மையமாக கொண்டே நடக்கும். அது சனி, குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த ஐந்து கிரகங்களுக்கு மட்டும்தான் வக்ரம். ஒரு கிரகம் இருக்கின்ற இடத்தில் அந்த இடத்திலிருந்து கணக்கிடும்போது ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் வரும்போது வக்ரம் பெறும். இந்த வகையில் ராகு கேதுக்கோ சூரியன் சந்திரனுக்கோ வக்ரம் கிடையாது. ஆனால் சனி பகவான் ஒரு கெட்ட கிரகம். கெட்ட கிரகம் நம்ம சொல்லிடுறோம் ஈஸியாக. சனி பகவான் கெட்ட கிரகமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதனால் வரையில் இந்த உறவு தான் நமக்கு முக்கியம், இந்த உறவால் தான் நான் வாழ போகிறேன், என் நண்பர்கள் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய சொந்த பந்தம் தான் முக்கியம் என்று சொன்ன அனைத்து வகையான உறவுகளையும் உதறி தள்ளிவிட்டு தனி மனிதனாக நிற்க வைப்பது சனி பகவான். காரணம், நம்பியவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வதும், நம்பிக்கையானவர்கள் ஏமாற்றங்களை தருவதும், உயிருக்கு உயிராக நினைத்தேன் என்று சொல்லி அவங்க என்ன உதாசனப்படுத்தி விட்டார்கள் என்று மூலையில் அமர்ந்து அழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது சனி ராகு கேது.
இதில் இவர்களுக்கு இணை வேற யாருமே கிடையாது. ஆனால் இதிலும் ஒரு நற்பலன்கள் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த உறவும் நிலையான உறவு அல்ல. அதாவது எப்பொழுதுமே வாழ்க்கையில் நமக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மை நாம் காப்பாற்றி கொள்கின்ற வகையில் இருக்க வேண்டும். மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என்கின்ற எண்ணத்திலோ நம்பிக்கையிலோ இருக்கக்கூடாது. வாடிய மலர்களில் வண்டுகள் சீண்டுவதில்லை. வசதி இல்லாதவனுடைய வாழ்க்கையில் சொந்தக்காரர்கள் தேடுவதில்லை. இது உண்மையான விஷயம். இந்த விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. பாவகிரக வரிசையில் வரக்கூடிய இந்த சனி பகவான் தான் வாழ்க்கையில் மோட்சத்திற்கு வழிகாட்டுவார். காரணம், எல்லா உறவாலும் நான் கெட்டதை அனுபவிச்சிட்டேன், எல்லாமே ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. கையில் காசு பணம் இருக்கிற வரைக்கும் சொந்தங்களெல்லாம் தேடி வந்தது. அதற்கு பிறகு அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதனாக மாறிவிட்டேன். இப்போ வந்து எல்லா சொந்தமும் தேடுறதுனா தெரியுங்களா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, வசதி வாய்ப்போடு இருக்கிறீங்களா, நல்ல வேலையில் இருக்கிறீங்களா, அவங்க வந்தால் உங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா அப்படி என்கின்ற ஒரு கணக்கில் தான் அனைவருமே சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. இந்த உண்மையை, இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை உணர்த்துவது தான் பாவ கிரகம் சொல்லியிருக்காங்க இந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் கேது பகவானையும். உன்னை மட்டும் நீ காப்பாற்றிக்கொள், உன் குடும்பத்தை காப்பாற்று, அடுத்தது என்ன என்பதற்காக நீ உனக்காக சேர்த்து வைத்துக்கொள் சொல்கின்ற இந்த கிரகங்கள் பாவ கிரகம். சரி, இருந்தே இருக்கட்டும். ஆனால் இந்த சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் பெறுகின்ற இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் தொழிலில் முன்னேற்றமும் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியும் கொடுக்கின்ற கிரகமாகவே சனி பகவான் இருப்பார். மேசராசிக்காரர்களுக்கு இனி பல வகையான கஷ்டங்கள் ஏற்கனவே இருந்திருந்தால் வக்ரம் பெறும் நாட்களில் மிகவும் சிறப்பான பலன்களை தருவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.